Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
சூப்பர் ஸ்டார் தலைவா, நீங்க திருப்பியும் அரசியலுக்கு வர மாட்டீங்களா அப்படிங்கிற கோஷம் ரஜினி ரசிகர்கள் மத்தியில திரும்பவும் எழ ஆரம்பிச்சிருக்கு. அரசியல் அனுபவம் அப்படிங்கிற வார்த்தை tamilnadu ல ரொம்ப நாளா இருக்கு, அதுக்கான ஹிஸ்டரி இருக்கு. பட் அரசியல் ஆசை அனுபவம் அப்படிங்கிற வார்த்தையை ஃபேமஸ் ஆக்குனதே Rajinikanth தான். நைன்டீன் நைன்டி ஃபைவ் ஜெயலலிதாவோட அதிமுக ஆட்சி நடந்துட்டு இருந்த சமயம் பாட்ஷா படத்தோட வெற்றி விழா நடந்துருந்துச்சு. அந்த மேடையில அந்த படத்தோட தயாரிப்பாளரான ஆர் எம் வீரப்பனும் உட்கார்ந்துட்டு இருந்தாரு. அங்கிருந்து தான் ரஜினியோட அரசியல் ஆசை அப்படிங்கிற ஒரு விஷயமே ஆரம்பிச்சது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வெற்றி விழால வெடிகுண்டு கலாச்சாரம் tamilnadu ல ரொம்ப அதிகமாயிருச்சு அப்படின்னு பேச ஆரம்பிச்சாரு Rajinikanth. மறைமுகமா அதிமுக ஆட்சியை தாக்க ஆரம்பிச்சாரு. இன்ஃபேக்ட் அந்த மேடையில அதிமுக அமைச்சரவையில இடம்பெற்றிருந்த ஆர் எம் வீரப்பனும் இருந்தாரு அப்படிங்கிறத மறந்துட்டு பேசினாரா அப்படின்னு கூட தெரியல. ஆனா இவர் பேசினதுனால அப்போதுல இருந்து ஆர் எம் வீரப்பன் அந்த கட்சியில கட்டம் கட்டப்பட்டார் அப்படின்னு சொல்லலாம். இந்த சமயத்துல இருந்து tamilnadu ஃபுல்லாவே ரஜினி ரசிகர்களை கட்சி தொண்டர்களா பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஏன் ரஜினி ரசிகர்களே அப்படிதான் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். திமுக தமிழ் மாநில காங்கிரஸ் இந்த கட்சி கூட்டணி அமையறதுக்கு ரஜினியும் சோவும் ஒரு பெரிய பாலமா இருந்தாங்க. தன்னுடைய நண்பர் மற்றும் பத்திரிகையாளரான சோவின் ஆலோசனையின் பேர்ல ரஜினி இந்த கூட்டணிக்கு தன்னோட ஆதரவை தெரிவிச்சாரு. அவர் ஆதரவு தெரிவிச்ச அதே சமயத்துல அதிமுக ஆட்சிக்கு எதிராக இருந்த ஒரு பெரிய அலை திமுக தமாக கூட்டணியை ஒரு பெரும் வெற்றி செய்ய ஆரம்பிச்சது. அதுல இருந்து தான் ரஜினியும் அரசியலும் அப்படிங்கிற ஒரு பெரிய டாபிக்கே ஆரம்பிச்சது. அன்னைக்கு தொடங்கின ரஜினியோட அரசியல் ஆசை அப்படிங்கிற அத்தியாயம் கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிச்சது. ஷோவோட அடிக்கடி நெருக்கம் காட்ட ஆரம்பிச்சாரு. இதே நேரத்துல முத்து அப்படிங்கிற ஒரு படமும் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தோட இன்ட்ரடக்ஷன் சீன்ல எல்லாருமே ஹீரோக்காக ரொம்ப ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ டக்குன்னு என்ட்ரி கொடுத்த சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவாரு. நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன் யாருக்கும் தெரியாது, ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன் அப்படிங்கிற டைலாக். இந்த டைலாகை பார்த்து தேட்டர்ல எல்லாருமே கை தட்டி விசில் அடிக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அவர் அரசியலுக்கு எப்போ வருவார் எப்படி வருவார், ஆனா கரெக்டா வந்துருவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பை தூண்டும் விதமா அந்த டைலாக் இருந்துச்சு. அன்னையில இருந்தே அவர் படத்துல குறிப்பா இந்த மாதிரி அரசியல் பஞ்ச் வசனங்கள் இருக்கிற மாதிரி பாத்துக்கிட்டாங்க தயாரிப்பாளர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஃபார்முலா படத்துல மட்டும் இல்ல, சில பாடல்களையும் இருந்துச்சு. இந்த முத்து படத்துல வைரமுத்து எழுதின பாடல்ல கட்சி எல்லாம் இப்போ நமக்கு எதுக்கு அப்படிங்கிற மாதிரி லைன்லாம் இடம்பெற மாதிரி வந்து பாத்துக்கிட்டாங்க. அதுல இருந்து எல்லா படங்கள்லயும் இந்த மாதிரி வசனங்களை நம்மளால நிச்சயமா பார்க்க முடிஞ்சுது. படையப்பா, அதுக்கப்புறம் அந்த படையப்பாலையும் ஏன் வழி தனி வழி அப்படிங்கிற டைலாக்கும் இவர் அரசியலுக்கு ஒரு தனி வழி வச்சிருக்காருப்பா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை தூண்டும் விதமா இருந்துச்சு. குறிப்பா ரஜினி தன்னோட படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு கான்ட்ரவர்ஷியல் இன்டர்வியூ இல்ல ஒரு அரசியல் கருத்து இந்த மாதிரி சொல்லி எப்பவுமே ஒரு பரபரப்பை தக்க வச்சுக்கிட்டார். தன்னோட படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி எப்பவுமே ஒரு பரபரப்பான சூழ்நிலையை ஏற்படுத்தினார் அப்படின்னே சொல்லலாம். பின்னாடி வந்த பாபா இந்த படத்துல லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வருவேன் அப்படிங்கிற ஒரு டைலாக் இருக்கும். ஓ, ரஜினி ஒருவேளை லேட்டா வருவார் போல இருக்கு அரசியலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்ப ஆரம்பிச்சாங்க. ஆனா பின்னால கொஞ்சம் கொஞ்சமா தான் தமிழக மக்கள் ரஜினி வெறும் ஒரு வைக்கோல் கண்ணுக்குட்டி அப்படிங்கிற விஷயத்த உணர ஆரம்பிச்சாங்க. என்னதான் அந்த ஒரு பழைய கிரேஸ் குறைஞ்சாலும் அவர் அரசியலுக்கு வருவார் அப்படிங்கிற நம்பிக்கை குறைஞ்சாலும், ஆனா அவர் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற அழுத்தம் ஒரு ஒரு பக்கத்துல இருந்தும் அதிகரிச்சுக்கிட்டே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ரஜினிக்கு அரசியல் ஆசை இருந்தது உண்மைதான். ஆனா அவர் ஒரு மனிதரா பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டானவர், எளிமையானவர், நேர்மையானவர், பரபரப்பை விரும்பாதவர். இந்த மாதிரி ஒரு மனிதர் எப்படி அரசியலுக்கு வர முடியும்? தொண்ணூறுகளோட மத்தியில அவர் அரசியலுக்கு வந்தா அவருக்கு ஒரு பிரகாசமான அரசியல் வாழ்க்கை இருந்தது உண்மைதான். உண்மையிலே பாஷா படம் வெளியானப்போ ரஜினி அரசியல்ல குதிச்சிருந்தா அவர் அரசியல்ல ஒரு பெரிய இடத்த பிடிச்சிருக்கலாம் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா அவர் தாமதப்படுத்திக்கிட்டே போனதுனால அந்த சக்தி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறத அவருக்கு உணர வச்சது அவரோட நண்பரும் பத்திரிகையாளருமான சோ. தனக்கு அரசியல் ஆசை போயிருச்சு, ஆன்மீகத்துல தான் தன்னோட ஈடுபாடு இருக்கு, அங்கதான் தன்னோட முடிவு, இதோட நான் படம் எடுக்கிறத ஸ்டாப் பண்ணிக்க போறேன் அப்படின்னு ஒரு படத்தை டூ தௌசண்ட் டூல ரிலீஸ் பண்ணாரு Rajinikanth. அந்த படத்தோட பேர் தான் பாபா. ஆனா இந்த படம் படுதோல்வி அடைஞ்சிச்சு. இந்த சூழ்நிலையையும் அவர் திருப்பியும் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற அழுத்தம் எல்லா பக்கங்கள்ல இருந்தும் அதிகமாச்சு. ஆனா இந்த வாட்டியும் ரஜினி அசைந்து கொடுக்கல அப்படின்னே சொல்லலாம். இது அவருக்கு உணர்த்தினதே அவரோட நண்பர் சோ அப்படின்னு தான் சொல்லலாம். ரஜினி, நீங்க அரசியலுக்கு சரிப்பட்டு வர மாட்டீங்க, நீங்க வேற மாதிரியான ஒரு மனிதர் அப்படிங்கிறத அவர் தான் அவருக்கு உணர்த்தினாரு. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் நைன்டி சிக்ஸ் எலெக்ஷன் டைம்ல நடந்த ஒரு பிரஸ் மீட். அந்த பிரஸ் மீட் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண முடியாம Rajinikanth ஃபுல்லா சிகரெட் பிடிச்சிட்டே இருப்பாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு மனிதர் தான் அவர். அதுக்கப்புறம் அரசியல் சம்பந்தமான கருத்துக்களை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டு ஒதுங்கியே இருந்தார் Rajinikanth. ஆனாலும் தங்களோட ரசிகர்களை திருப்திப்படுத்துறதுக்காக படத்துல மட்டும் பஞ்ச் டயலாக், அதுவும் அரசியல் பஞ்ச் டயலாக்லாம் அப்பப்போ வச்சுக்கிட்டே இருந்தாரு. ஆனா ரசிகர்கள் விடுவாங்களா, ரஜினி எப்படியாவது அரசியலுக்கு கொண்டு வந்துடணும், இழுத்துட்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு பிளான்ல அவங்களே ஒரு கட்சி பேர் வச்சு கட்சி கொடியை டிசைன் பண்ணி tamilnadu ஃபுல்லா போஸ்டர் அடிச்சு ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ரஜினிக்கே தெரியாம நடந்த விஷயம் இது. ரஜினி அதிர்ச்சி ஆகிட்டாரு. எல்லாரையும் கூப்பிட்டு கண்டனம் தெரிவிச்சது மட்டும் இல்லாம ஒரு பேட்டியும் கொடுத்தாரு. நான் அரசியல் கட்சி தொடங்கல, நான் கொடியையும் வடிவமைக்கல, எனக்கு அரசியல்ல வர எண்ணமும் இல்லை அப்படிங்கிறத தெளிவுபடுத்தினார். இந்த நிகழ்வுகளுக்கு அப்புறமா ரஜினி தன்னோட ரசிகர்களை நேரடியா சந்திக்கிறத தவிர்த்துட்டு வந்தாரு அப்படின்னே சொல்லலாம். பத்து வருஷமா ரசிகர்களை சந்திக்காம இருந்த அவர் இந்த குறையை போக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாசம் பன்னெண்டாம் தேதியில இருந்து பதினேழாம் தேதி சென்னையில ரசிகர்களை சந்திக்கிறதா முடிவு செஞ்சிருந்தாரு. இதற்கான ஏற்பாடுகளை அவரோட அமைப்பாளரான சத்யநாராயண ராவ் செஞ்சுட்டு இருந்தாரு. அதே சமயத்துல தமிழகத்துல பாத்தீங்கன்னா அதிமுகல பிளவு, பாஜகவோட ஆதரவு, தமிழகத்துல ஏற்பட்டிருக்க ஒரு பரபரப்பான அரசியல் சூழல், இந்த நேரத்துல ரஜினி தன்னோட ரசிகர்களை மீட் பண்றது அப்படிங்கிறது ஒரு அரசியல் நோக்கத்தோட தான் இருக்குமோ அப்படின்னு பரவலா எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவரோட ஃபேன்ஸை சந்திக்கிறதுக்கு இன்னொரு ஒரு காரணமும் இருந்துச்சு. ரொம்ப நாளா சந்திக்கல அப்படிங்கிற குறையை போக்குறது ஒரு காரணமா இருந்தாலும் ரஜினிக்கு ரொம்ப நாளா ஒரு மன உளைச்சல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. குடும்பத்துல ஏற்பட்ட சில விஷயங்கள்னால அவர் கொஞ்சம் கவலையில இருக்காரு, அதனால அப்பப்போ தன்னோட ஓல்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் அவரே கால் பண்ணி ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம டூ பாயிண்ட் ஓ படம் வேற ரிலீஸ் ஆக போகுது, அதுக்கு முன்னாடி ஃபேன்ஸ் எல்லாம் மீட் பண்ணா அவங்களுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்கா இருக்கும் அப்படிங்கறதுனால அவரே ரசிகர் மன்ற நிர்வாகிகளுக்கெல்லாம் சொல்லி இந்த உத்தரவு போட சொல்லியிருக்காரு. அவரே தன்னிச்சையா எடுத்த முடிவு தான் இது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பல பேர் இதுக்குள்ள ஒரு அரசியல் நோக்கம் இருக்கு அப்படின்னு பரப்ப ஆரம்பிச்சாங்க. ஆனா அவருக்கு நெருக்கமானவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இதுல எந்த அரசியல் நோக்கமும் இல்ல, ஃபேன்ஸை மீட் பண்ணும் அப்படிங்கிற ஒரே நோக்கம் தான் இருக்கு அப்படிங்கிறது தான். இது சம்பந்தமா திரைத்துறையை சேர்ந்த ரஜினியோட நண்பர் ஒருத்தர் கிட்ட பேசியிருந்தோம். அவர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. ரஜினி ரொம்ப எளிமையான நேர்மையான மனிதர், ஆனா அவருக்கு அந்த அரசியல்லாம் செட் ஆகாது. ஏன்னா யாருமே பகச்சிக்க விரும்பாதவர் அவர். ஒரு நடுநிலைமையோட இருக்கணும் அப்படின்னு நினைப்பாரு.
எந்த தலைவரை பத்தி எதிர்த்து பேசியிருந்தாலும் பின்னால் அவங்க கிட்ட ஒரு நட்பு பாராட்ட தவறுனதே இல்லை. இதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸும் இருக்கு. ஒரு சமயம் படத்துல சிகரெட் பிடிக்கிறத பாமக எதிர்ப்பு தெரிவிச்சப்போ பின்னால் தன்னோட படங்கள்ல சிகரெட்டே பிடிக்காம தவிர்த்துட்டாரு. அது மட்டும் இல்லாம ரீசெண்டா பாஜக வேட்பாளர் கங்கை அமரனை அவர் வீட்டிலே மீட் பண்ணி போட்டோலாம் எடுத்துக்கிட்டாரு. ஆனா அடுத்த நாளே ரொம்ப அவசரமா ஒரு அறிக்கையும் வெளியிட்டாரு. நான் யாருக்குமே சப்போர்ட் பண்ணல, ஆர்கே நகர் தேர்தலில் என்னோட ஆதரவு யாருக்குமே இல்லை, நான் பொதுவானவன் அப்படிங்கிற அறிக்கையை சொன்னாரு. அண்ட் ரீசெண்டா அவர் இலங்கைக்கு போக வேண்டிய ஒரு ப்ரோக்ராம் இருந்துச்சு. ஆனா சில எதிர்ப்புகளால உடனே பின்வாங்கிட்டாரு. எப்பவுமே இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு கூட்டுக்குள்ள போய் அடைப்படுற ஒரு நத்தை போலதான் அவரோட சுபாவம் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த அரசியலுக்கு வர்றது அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கிட்டா, தான் அரசியலுக்கு வந்தா தான் மட்டும் நேர்மையா இருந்தா போதாது, கூட இருக்கவங்களையும் நேர்மையா வச்சுக்கணும். அது ரொம்ப சவாலான காரியம் இல்லையா? அது மட்டும் இல்லாம மத்தவங்க நேர்மையா இல்லைன்னா தான் பெயர் தான் கெட்டு போயிடும் அப்படிங்கிற கவலை ரஜினிக்கு இருந்ததால் தான் அவர் அரசியலுக்கே வரல. பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோழன் அப்படிங்கிற ஒரு சாதுரியமான நிலைப்பாடு தான் எப்பவுமே ரஜினி எடுத்தாரு. இதையெல்லாம் கடந்து ரஜினி இன்னைக்கே அரசியலுக்கு வரணும் அப்படின்னு நினைச்சா கூட இன்னைக்கு இருக்க நிலைமைக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். ஏன்னா நைன்டிஸ் மிட்ல இருந்த ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, ஒரு பெரிய பலம் இன்னைக்கு அவருக்கு இருக்கா அப்படின்னு கேட்டா கொஞ்சம் கம்மி தான். புரட்சி தலைவர் அப்படின்னு அழைக்கப்படுற எம்ஜிஆர் நம்ம எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். எம்ஜிஆர் திமுகல இருந்து வெளியேற்றினப்போ அவர் ஒரு கட்சி தொடங்கினாரு. ஆனா அந்த சமயத்துல ஒரு பரபரப்பா திரைத்துறையில இயங்கிட்டு தான் இருந்தாரு. கட்சி தொடங்குறது மட்டும் தான் அவர் வேலையா இருந்தது, மற்றதை எல்லாத்தையும் அவங்க ரசிகர்களே பார்த்துக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கு ரஜினி ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் அவரோட டை ஹார்ட் ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுறவங்க இன்னைக்கு பேரம்பேத்தியை எடுத்து வயசாயிருச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால எம்ஜிஆர் மாதிரி இன்னைக்கு ரஜினி அரசியல்ல களம் காணினார்னா அந்த ஆதரவு அவருக்கு இருக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தேகம் தான். இது எல்லாத்தையும் தாண்டி ரஜினி தன்னோட நெருங்கிய நண்பரான சோவை ரொம்பவே மிஸ் பண்றார் போல. ஏன்னா சோவோட மறைவுக்கு அப்புறமா நடந்த துக்ளக்கோட ஆண்டு விழால சோவை பத்தி ரொம்ப சிலாகித்த ஒரு விஷயம் சொல்லியிருந்தார் ரஜினி. ஐபிஎல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்ட்ரடியூஸ் ஆனப்போ ரஜினி நீங்க ஏன் ஒரு டீமை வாங்கி போடக்கூடாது, பின்னால் இது ஒரு பெரிய பிஸ்னஸாக வருமே அப்படின்னு சோ சொன்னாராம். அதற்கேற்ற மாதிரியே இன்னைக்கு ஐபிஎல் ஒரு பெரிய பிஸ்னஸாக வளர்ந்து நிற்குது. சோ பாருங்க எவ்வளவு சூப்பரா அன்னைக்கே கணிச்சு சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு சோவோட தொலைநோக்கு பார்வை எப்பவுமே சரியா இருக்கும் அப்படின்னு சோவை பத்தி அவ்வளோ பெருமையா பேசினாராம். சோ எப்பவுமே கூட இருந்து இவருக்கு ஆலோசனைகள் சொல்லிட்டே இருந்ததுனால ரஜினி அரசியல் பத்தி எந்த கமெண்ட் சொல்றதா இருந்தாலும் சரி, வாய்ஸ் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அவரோட கைடன்ஸ்லேயே தான் செஞ்சுட்டு வந்தாரு. ஒருவேளை சோ ஐபிஎல்லை பத்தி சொன்ன மாதிரி தனக்கு அரசியல் ஆலோசனையும் திரும்ப வந்து சொல்லுவார்னு ரஜினி வெயிட் பண்ணிருக்காரோ என்னவோ. தொடர்ந்து இந்த மாதிரி பதிவுகள்லாம் பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க Vikatan டிவியை. நன்றி.